உயிர்.
நீருக்கு நன்றி.
நீருக்கு நன்றி.
நான் பிறப்பதற்கு முன்பும்,
நான் பிறப்பதற்கு முன்பும், பிறந்த பிறகும், எப்பொழுதும் என்னோடு பயணிக்கும் நீருக்கு நன்றி.
பிறந்த பிறகும், எப்பொழுதும், என்னோடு பயணிக்கும், நீருக்கு நன்றி. உண்பதற்கு நல்ல உணவுகளை,
உண்பதற்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி கொடுப்பதும்,
உண்டாக்கி கொடுப்பதும், தானும் உணவாக இருப்பதுமான,
தானும் உணவாக இருப்பதுமான நீருக்கு நன்றி.
நீருக்கு நன்றி. தினமும், எனது உடல் தூய்மைக்கு மட்டுமல்லாமல்,
தினமும் எனது உடல் தூய்மைக்கு மட்டுமல்லாமல்,
உள்ள தூய்மைக்கும் காரணமான,
உள்ள தூய்மைக்கும் காரணமான நீருக்கு நன்றி.
நீருக்கு நன்றி. உமிழ் நீரில் ஆரம்பித்து, உடலில் உருவாகும், அத்தனை சுரப்பிகளும், சரியான விதத்தில் சுரந்து, சீரான, உடல் இயக்கத்திற்கு, காரணமான, நீருக்கு நன்றி.
உமிழ்நீரில் ஆரம்பித்து, உடலில் உருவாகும் அத்தனை சுரப்பிகளும் சரியான விகிதத்தில் சுரந்து, சீரான உடல் இயக்கத்திற்கு காரணமான நீருக்கு நன்றி.
எல்லா செல்களுக்கும், உள்ளேயும், வெளியேயும், நீக்கமற நிறைந்திருக்கும், நீருக்கு நன்றி.
எல்லா செல்களுக்கும் உள்ளேயும், வெளியேயும் நீக்கமற நிறைந்திருக்கும் நீருக்கு நன்றி.
எனது உடலில், இரத்தம், செல்களின் இயக்கம், செரிமானம், பாதுகாப்பு, கழிவு வெளியேற்றம் என அனைத்தும்.
எனது உடலில் இரத்தம், செல்களின் இயக்கம், செரிமானம், பாதுகாப்பு, வெளியேற்றம் என.